குவார்டர்லி எக்ஸாம்லாம் முடிஞ்சு எப்படியோ லீவ் விட்டாச்சு. லீவில் வேற நாலு நாள் போயிடுச்சு. இன்னும் அஞ்சு நாள் தான் லீவ் இருக்கு. இன்னும் அம்மாவும் அப்பாவும் எங்கேயும் நம்மளை வெளியவே கூட்டிகிட்டு போகல. சரி, அம்மாட்ட போய் கேட்போம். அம்மா, அம்மா, என்னடி பிரச்சனை உனக்கு? அம்மா அம்மான்னு ஏலம் விட்டுட்டு வர்ற? முகத்தை சோகமாக வச்சிருக்க மாதிரி நடிச்சுட்டே போய் கேட்கணும், அப்பதான் சக்ஸஸ் ஆகும். இந்த பிட்டு ஓகேன்னு நினைக்கிறேன். சரி போவோம். ஏம்மா, குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு நாலு நாள் லீவ் போயிடுச்சுமா. இன்னும் அஞ்சு நாள் தாம்மா லீவ் இருக்கு. எங்கேயாச்சும் வெளியே கூட்டிகிட்டு போங்கம்மா. போவாங்கடி போவாங்க, எல்லாம் அரையாண்டு பரீட்சையில் பார்த்துக்கலாம். இப்போ வேலை இருக்குது வீட்டில், அதை செய்ய விடு. அம்மா ப்ளீஸ்மா, நான் வேணா அப்பா கிட்ட கேட்குறேம்மா. நீ அப்பா கிட்ட கேட்டாலும் சரி, அக்கா கிட்ட கேட்டாலும் சரி, என் கால்லேயே விழுந்தாலும் சரி, ஆனால் நான் உன்னை எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டேன். இன்னைக்கு நைட்டு வேற போய் கொலு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து துடைக்கணும். போன வருஷம் வாங்கின பொம்மையெல்லாம் வேற ஒரு பொம்மை உடஞ்சிருச்சு. அதுக்கு பதிலாக இந்த வருஷம் வேற பொம்மை வாங்கிட்டு வரணும். அமைதியே இரு. கொலு பொம்மை வாங்கிட்டு வந்தோன்னா நாளைக்கு காலைல ஒன்றா எழுப்புவேன் சீக்கிரமா. அப்போ எழுந்து நீ துடைக்கணும் அதை. அட ஆமா, நவராத்திரி வருதுல்ல, இதை நான் எப்படி மறந்தேன்? நாளைக்கு காலையில சீக்கிரமா எழுந்துச்சி கொலு பொம்மையெல்லாம் துடைக்கணும். சரி அம்மா வாங்க, அப்போ நம்ம சீக்கிரமா கடைக்கு போகலாம். வேலை இருக்கு, நான் வேலையை முடிச்சிட்டு வரேன். நீ போய் மூஞ்சி கை கல்லாம் கழுவி ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. ஓகே. காலையில இருந்து ஒரே வேலை, ரொம்ப டயர்டா இருக்கு. கடைக்கு வேற போகணும். ம் இது என்ன பெரிய வேலை? நவராத்திரி ஆரம்பிச்சோன்னே இதை விட எவ்வளோ வேலை இருக்கு. என்ன ஆனாலும் சரி, இந்த வருஷம் நவராத்திரி கும்பிட்டே ஆகணும். மோனி, ரெடி ஆகிட்டியா? ஆ ரெடிமா. அப்பாடி, ஒரு வழியா எல்லா பொம்மையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமே சமைச்சதை சாப்பிட்டுட்டு தூங்கணும். அப்பதான் நாளை காலையில சீக்கிரமா எழும்ப முடியும். மோனி, அக்காவை கூப்பிடு, வா சாப்பிடுவோம். சரிம்மா. நான் மட்டும் என் ரூம்ல ஜாலியா தூங்க போறேன். லா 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 லா. ம், சீக்கிரமா தூங்கணும். அப்பதான் நாளை காலை முறை எழுந்துச்சு நம்மளோட பொம்மையெல்லாம் துடைக்க முடியும். ஏ மோனி, இன்னும் ஏன் முழிச்சிட்டு இருக்க? தூங்கு.
ஐயே, இவ இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காளே, சீக்கிரம் எழுப்புவோம். மோனி, மோனி எந்திரி, அம்மா வந்திருக்கேன், எழுந்திரு, சீக்கிரம் வா, பொம்மையெல்லாம் தொடச்சி வை, எழுந்துருமா. அம்மா கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கம்மா. நீ நைட் என்ன சொல்லிட்டு படுத்தா? நான் காலையில் சீக்கிரமாக எழுந்திப்பேன், அப்படி எழுந்திக்கலைன்னா என் மூஞ்சில தண்ணியை ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்தா. நான் தண்ணி கொண்டாந்து விட்டுட்டுமா? வேண்டாம்மா, நானே எழுந்திருக்கிறேன். என்ன பண்ணணும்? ஏந்திரிம்மா, வந்து பொம்மையெல்லாம் தொடச்சி வை, வா வா வா. அம்மா காஃபி இருக்கா? காஃபியா? உங்க அப்பாவுக்கு போட்டது இருக்கு, இரு கொண்டு வரேன். ஐ ஜாலி, நினைச்ச மாதிரி காலைல நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துச்சிட்டேன். நான் போய் பொம்மையெல்லாம் தொடச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவேன். இந்தா இந்த காஃபியை குடி. ம், thank you. நீ குடிச்சு முடிச்சுட்டு வா, நான் போய் கிச்சனில் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்குறேன். ஓகே. <laughs> என்ன நேரம் பார்த்தாலும் விளையாட்டு தான். வேலை செஞ்சு கொடுக்கும்போது காஃபி வருது. இதுவே ஸ்கூலுக்கு போகணும்னா காஃபி என் மூஞ்சில கொட்டியிருக்கும். ம், காஃபியை குடிப்போம். ம், காஃபி சூப்பர். சரி நம்ம போவோம். விடிய காலமுறை சேவல் சத்தம். ஆஹா, தினமும் இப்படி எழுந்துக்கலாம் போல. அம்மா பொம்மையெல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க? அங்கதான் கபோர்டு கீழே இருக்கும் பாரு. ம், இங்க இருக்கு. ஐ, பொம்மை கிடைச்சிருச்சு. இதெல்லாம் எடுத்து தொடச்சி தொடச்சி அடுக்கி வச்சிடலாம்.